வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு ரெண்டு குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த ரெண்டு பேர்ல முதலாவது யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா பொண்ணு. என்ன பேர் பொண்ணுக்கு?
பிரதீபன் விருஷாலி.
விதுஷாலி. அப்பாக்கு தான் பேர் பிரதீபனோ? சரி, அம்மாக்கு என்ன பேர்?
கஜிதா.
கஜிதா. வீட்டை வேறு யார் இருக்கணும் விதுஷாலி வீட்டை?
தங்கச்சி.
தங்கச்சி மட்டுமோ? அண்ணா இல்லையோ? இல்லையோ பிள்ளைக்கு அண்ணா? சரி, ஓகே. தங்கச்சிக்கு என்ன பேர்?
பிரதீபன் விதுஷாலி.
உங்களுக்கு தான் விதுஷாலி.
அவ எனக்கு விருஷாலி, அவாக்கு விதுசாலி.
ஓ, உங்களுக்கு விதுஷாலி. நான் விதுஷாலின்னு நினைச்சிட்டேன். சரி, விது விது சரியே. நாங்கள் இப்போ விது வந்து கூப்பிடுவோமே உங்களை. அப்புறம் தங்கச்சின்ற பேரை கூப்பிட்டுட்டா. இப்போ விது எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ரெண்டாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல்?
சுண்டுக்குழி கேர்ள்ஸ் காலேஜ்.
டீச்சருக்கு என்ன பேர்? என்ன பேர் டீச்சருக்கு? இப்பதான் என்ன பேர் வடிவா ஞாபகத்துல இல்லை, அப்படித்தானே?
தெரியா.
தெரியாது. சரி, ஓகே. அப்பா என்ன வேலை செய்யற?
பெயிண்டிங் வேலை.
அம்மா
வீட்டில்.
வீட்டுல. பிள்ளைக்கு என்னவா வர விருப்பம்?
டாக்டரா வேலை.
ஆட்டாட்டா, டாக்டரா வந்து தங்கச்சிக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
சக்கா.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். வெற்றுஷாலினி வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறோம். உங்களை வீட்டை என்ன கூப்பிடுறவே?
சாலு.
சாலு உண்டு. அப்போ வீட்டு வந்து ஒருத்தரும் கூப்பிட்டதில்லை. இப்போ நான் தான் முதல் முதல் வீட்டு ஒன்று கூப்பிட்டுருக்கிறேனோ? எது பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு? ஷாலு பிடிச்சிருக்கோ, வீட்டு பிடிச்சிருக்கோ, விருஷாலினி பிடிச்சிருக்கோ? ஷாலு நெடுலும் கூப்பிடுறதால அது பிடிச்சிருக்கு என்ன? அப்போ நாங்களே ஷாலு ஒன்று கூப்பிடுவோமோ? இப்போ தங்கச்சி என்னென்னு கூப்பிடுறோம்?
சைலு.
ஆட்டாடா, எல்லாத்திலும் ஒரு எழுத்து தான் வித்தியாசம், அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு முதல்ல என்ன செய்து காட்ட போறீங்க? ஷாலு என்ன செய்து காட்ட போறீங்க? முதல்ல பாட்டு பாடுவோமோ? என்ன பாட்டு பாட போறீங்க?
எக்ஸி மொக்ஸி காட்டோ.
ஆ சரி, பாடுங்க.
எக்ஸி மொக்ஸி காட்டோ சொக்கி மிந்தியாய். எக்ஸி மொக்ஸி காட்டோ சொக்கி மிந்தியாய். School play the violin, I play the violin. Vio, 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 violin. Vio, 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 violin. Exi moxi kato soki mindiyai.
எக்ஸி மொக்ஸி காட்டோ சொக்கி மிந்தியாய். School play the piano, I play the piano. Tra la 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 la, tra la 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 la.
Thank you. சரி, நீங்கள் சங்கீத கிளாஸுக்கு போகிற நீங்களோ?
Welcome.
ஏன் பாட்டு பிடிக்காத பிள்ளைக்கு? ஆ, என்ன பாட்டு பாடுவீங்க?
பிடிக்கும்.
தமிழ் பாட்டு.
தமிழ் பாட்டுல பட்டம் நல்ல பட்டமா
பட்டம் மேலே பட்டமா? வேறு என்ன பாட்டு தெரியும் தமிழ் பாட்டு?
தெரியா.
என்ன வாத்தியம் வாசிக்க பிடிக்கும் பிள்ளைக்கு? வயலினோ மிருதங்கமோ? வயலினோ மிருதங்கமோ வீணையோ எது வாசிக்க பிடிக்கும் பிள்ளைக்கு?
எனக்கு வாசிக்க தெரியா.
பிடிக்கும். ஐயோ எனக்கு இது படிக்கணும் போல இருக்குன்னு எதை ஆசைப்படுவீங்க?
கதை.
கதை. வேற என்னென்ன கதை வாசிப்பீங்க?
அது மட்டும்தான். அந்த எறும்பும் புறாவும்.
ம், நீங்க வாசிப்பீங்களா அல்லது கேட்பீங்களா? யாரும் வாசிக்க?
டீச்சர் பழக்கி விட்டவா.
டீச்சர் பழகி விட்டவா? அப்ப பிள்ளைக்கு இப்ப வாசிக்க தெரியும் வடிவா. சரி, ஓகே. இப்போ எனக்கு அப்ப பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பட்டம் மேல பட்டமா பாடு.
பட்டம் நல்ல பட்டமா, பறந்து செல்லும் பட்டமா, பறந்து போல் வானில் பறக்கும் பட்டமா, பச்சை சிவப்பு நீலம் மஞ்சள் பல பறக்கும் நிறங்களில் இச்சையோடு அண்ணா செய்த இறக்கை கொண்ட பட்டமா.
சரி, யார் பட்டம் செய்து தரது உங்களுக்கு?
அண்ணா
அண்ணன் செய்து தருவானோ? அண்ணாக்கு என்ன பேர்?
டுவிசன்.
டுவிஷன். அப்ப அண்ணா இல்லைன்னு சொன்னீங்க எனக்கு.
அவர்
அவர் ஓகே. அவர் உங்களோட சொந்த அண்ணாவோ சித்தின் அண்ணாவோ பெரியப்பா அண்ணாவோ ஆட்ட அண்ணாவர்?
சித்திண்ட அண்ணா.
சித்தின் அண்ணா. சரி, அண்ணா வேறு என்னெல்லாம் செய்து தருவார்?
பட்டம் செஞ்சு தருவார், கார்ல உருட்டுவார்.
ம், அப்ப அண்ணாக்கு நிறைய பிடிக்கும் தங்கச்சியை, அதால தான் எல்லாம் செய்தாரு என்ன? சரி, யார் யார் பட்டம் விடுவீங்க சேர்ந்து?
நான் ரெண்டு அண்ணாவும் ரெண்டு தங்கச்சியும் சேர்ந்து வயல்ல போய் பட்டம் விடுவோம்.
ம் ம் என்னென்ன பட்டம் செய்வீங்க தெரியும் உங்களோட அண்ணாக்கு?
அது எனக்கு தெரியும்.
அது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு என்னென்ன பட்டம் செய்து தந்திருக்கிறார்?
எனக்கு அந்த இந்த பட்டம் தான் செஞ்சு தந்திருக்கேன்.
சதுர பட்டம் மாதிரி.
சதுர பட்டமும் செஞ்சிருக்கேன், இந்த இப்படி பட்டமும் செஞ்சு தந்திருக்கேன்.
சரி, நாங்கள் அடுத்தது அண்ணாவோட கதை கேட்க கேட்போம். என்னென்ன பட்டம், என்ன பேரண்டு என்ன? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்த கதை சொல்றீங்களோ? புறா மரமும் கதை சொல்லுவாங்க. ம், சொல்லுங்க.
ஒரு நாள் எறும்பு தண்ணீரில் விழுந்து தத்தளித்து கொண்டிருந்ததா. மரத்தில் இருந்த ஒரு புறா கன்றதா. இலையொன்றை புடுங்கி தண்ணீரில் போட்டதாம். எறும்பு மெது மெதுவா இலை மீதேறி கரைக்கு ஏறினதா. ஒரு நாள் வேடன் புறாக்கு குறிவைத்தானாம். அதை பார்த்த எறும்பு வேடனின் காலில் கடித்து விட்டதா. அம்பு தவறியது,
ஓகே, குறி தவறி புறா வந்து என்ன செய்தது?
தப்பித்தது.
தப்பித்து விட்டதாம். அதுக்கு பிறகு என்ன, எறும்பும் புறாவும் என்னவா இருந்துச்சுமாம்?
நண்பரா.
ஓகே, உங்களோட நண்பருக்கு என்ன பேர்?
அரபி.
என்ன செய்வீங்க ரெண்டு பேரும்? குளப்படி என்ன செய்வீங்க? நல்ல விஷயம் என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க?
நாங்க பக்கத்துல பக்கத்துல இருக்கல, ஆனா
ஐயோ ஐயோ, ஏன் ஒரே கதை போல பக்கத்துல பக்கத்துல இருந்தா அப்படியோ? அதால டீச்சர் பிரிச்சு விட்டுட்டா. படிக்கிற நேரம் என்ன செய்யணும்? நாங்கள் படிக்கணும்.
படிக்கணும்.
படிச்சாதான் நாங்கள் டாக்டரா வரலாம். படிக்கிற நேரம் கதைச்சா அப்படி விளங்கும் எங்களுக்கு டீச்சர் படிப்பிக்கிறது. உங்களுக்கு விளங்காது.
நான் கதைக்கிறேல, நாங்க ரெண்டு பேரும் பெருசா.
அப்ப அப்பயும் பிரிச்சு விட்டவா டீச்சர்?
மற்ற பிள்ளை வந்து எங்கள் ரெண்டு பேரையும் டிஸ்டர்ப் பண்ணதாண்டு
அடடா, ஏன் மற்ற பிள்ளை டிஸ்டர்ப் பண்ணது உங்களுக்கு ரெண்டு பேரையும்? என்ன செய்வாவா?
வந்து என்னோட கதைப்பா, விளையாடுவா.
ஆ ஆ சாப்பாடெல்லாம் கொண்டு சேர்ந்து சாப்பிடுவீங்களா ரெண்டு பேரும்? ம். ஏ
அம்மா நான் சில நேரம் கொண்டே கொடுப்பேன்.
ஆ சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
இட்லி
என்னத்திட்ட சாப்பிடுவீங்க இட்லி?
சாம்பலோட.
சம்பலோட. சரி, அம்மாக்கு என்ன ஹெல்ப் செய்து கொடுப்பீங்க?
வீடு கூட்டுவேன், வெங்காயம்
ம். வெங்காயம் என்ன செய்வீங்க?
உரிப்பேன்.
இப்போ கண்ணெரியாதோ உங்களோட வெங்காயம்? ஆ, வெங்காயம் கண்ணெரியுமோ கண்ணெரியாதோ?
அது உரிக்கிறது ஈஸி.
ஈஸி. கண்ணெரிஞ்சாலும் பரவாயில்ல, உரிச்சு கொடுத்துடுறது. என்னென்னத்துக்கலாமா வெங்காயம் பாவிப்பா?
சமைக்கிறது.
ம். உங்களுக்கு பிடிக்குமா வெங்காயம்? பச்சையாக சாப்பிடுவீங்களா, சமைச்சு தர சாப்பிடுவீங்களா?
சமைச்சு தந்தா தான்.
சமைச்சு தந்தா தான். சம்பளம் எல்லாம் செய்து தந்தா சாப்பிட்றீங்களா? அப்படியே தூக்கி அப்படி பக்கத்தை வச்சுட்டு சாப்பிட்றது அப்படி தானே?
சம்பல் எல்லாம் தந்தா
ம்.
சம்பளோட தந்தாலாம் சாப்பிட மாட்டேன்.
ஏன் நல்லம் தானே வெங்காயம் இல்லையே?
நல்லா
நல்லம். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பார்க்கணும்.
சாப்பிட்டு
சரியோ? பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
முட்டை போட்டி.
ஓட்ட போட்டி யாரோட ஓடுவீங்க?
என் ஃப்ரெண்டோட தான்.
உங்களோட ஃப்ரெண்டோட தான்.
அண்ணாவோடையும் ஓடுவேன் சில நேரம்.
சரி, ஜெயிக்கிறது ஃபஸ்ட்டு அண்ணா.
அண்ணா.
அப்போ நீங்கள் எத்தனையாவது?
ரெண்டு அண்ணாக்களுக்கும் வைக்கிறேன் நான்.
அடாடா, நீங்கள் வைக்கிறது நீங்கள் பங்கு பெற்ற இல்லை. அப்போ ஏன் அவையோட சேர்ந்து ஓட வேண்டியதானே?
அப்படியே விழுந்துடுவேன். சேர்ந்து கை பிடிச்சோண்டு தான் ஓடுறேன்.
ஏன் விழுகுறீங்க ஓடைக்குள்ள? ஆ, நாங்கள் ஸ்ட்ராங்காக தானே ஓடுவோம் ஓடைக்கு, இல்லையோ? நாங்கள் சாப்பிட்றல போல, அப்படித்தானே?
சாப்பிட்றேன்.
ஷாலு இட்டலி மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு பேசாமல் இருந்துடுவா போல. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். விருஷாலி என்னோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிற விஷாலி, கோயிலுக்கு போவீங்களோ?
ஓ,
எந்த கோயிலுக்கு போவீங்க?
அம்மன் கோயிலுக்கு.
அம்மன் கோயிலுக்கு. எந்த கோயிலுக்கு போக நிறைய பிடிக்கும் விருப்பம்?
பிள்ளையார் கோயில்.
ஏன் பிள்ளையாரப்பா தான் பிடிக்குமோ? ஏன் பிள்ளையாரப்பா நிறைய பிடிக்கும் சொல்லுங்க பாப்பா. ஆ, ஏன் நிறைய பிள்ளையாரப்பாவை பிடிக்கும் விருஷாலிக்கு? முருகன் இருக்கு, அம்மன் இருக்கு, அம்மன் கோயிலுக்கெல்லாம் போற நீங்க தானே? ஏன் அவையெல்லாம் பிடிக்காம இவரை மட்டும் பிடிச்சிருக்கு?
ஆமா, ஆனா பிள்ளையார் கோயிலுக்கு தான் கூட போறேன் நான்.
பிள்ளையார் கோயிலுக்கு தான் கூட போற நீங்கள். ஏன் பிள்ளையார் கோயிலுக்கு கூட போற நீங்கள்?
பிள்ளையார் தான் பிடிக்கும்.
பிள்ளையாரை பிடிக்கும். சரி, பிள்ளையாரப்பா எப்படி கும்பிடலாம்?
தோப்பு கிரணம் போட்டு
கொட்டிட்டு தோப்புக்கரணம் போட்டு கும்பிடணும் என்ன?
கும்பிடுவாங்க.
அங்க போய் தேவாரம் எல்லாம் பாடுவீங்களோ நீங்கள்?
ஓ,
என்ன தேவாரம் பாடுவீங்க? பாடி காட்டுங்க பாப்பா இருக்கா.
பித்தா பிறை சூடி பெருமாளே அருளாலா எத்தா மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்சுறையுள் அத்தா உனக்கு ஆளாகினி அல்லே எல்லாமே முடிச்சிட்டோம்.
சரி, ஓடி போய் பிள்ளையாரப்பா படிச்சுட்டு ஓடுறது. எத்தனை நேரம் போவீங்க? எப்பப்பெல்லாம் போவீங்க கோயிலுக்கு?
வெள்ளிக்கிழமை
கட்டாயம்
சிவராத்திரி அன்று போனான்
போயிட்டு என்ன செய்து நீங்கள்?
கும்பிட்டேன்.
கும்பிட்டுட்டு வீட்டை வந்துட்டீங்க, நித்திரையெல்லாம் முழிக்கல.
எங்களுக்கு டான்ஸ் இருந்தது அப்போத.
என்ன டான்ஸ் இருந்தது உங்களுக்கு?
அக்கா பழக்கினவா.
என்ன பாட்டுக்கு பழக்கினவாக்கா டான்ஸ்?
சிங்கார முருகாக்கு.
சிங்கார முருகாக்கு. அப்ப நீங்க டான்ஸ் ஆடினீங்க, தனியா ஆடினீங்களோ சேர்ந்து ஆடினீங்களோ?
நானும் எங்கள் தங்கச்சியும் சேர்ந்து ஆடினாங்க.
உங்களோட தங்கச்சியும் நீங்களும். சரி, தங்கச்சி எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா?
முதலாம் ஆண்டு.
தங்கச்சி எங்க படிக்கிறா? எந்த ஸ்கூல் படிக்கிறா தங்கச்சி?
அவ இங்கிலீஷ் கொன்வென்ட்.
உங்களோட ஸ்கூல். மழலைகள் நேர நிகழ்ச்சி கூட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். விருஷாலி எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? அண்ணாக்கு என்ன பேர்?
ராஜராஜேஸ்வரன் ட்ரிபிசன்.
அது என்ன அது ராஜராஜேஸ்வரன் ஆற்ற பேர்?
அப்பாண்ட.
ஏன் அப்பாவுக்கு மன்னனா இருக்க விருப்பமோ? ஆ, விருப்பமாமோ அப்பா? அந்த அப்பாவுக்கு ஏன் அப்பாவுக்கு ராஜராஜேஸ்வரன் என்று பேர் வைத்தான்னு கேட்கலையே நீங்க என்ன? சரி, உங்களுக்கு எந்த உபிஷன் என்று பேர் வச்சவர்? ஆ, உங்களுக்கு ஏதாவது ஒரு மன்னன் பேரை தூக்கி வச்சிருக்கலாம் தானே? சரி, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
அஞ்சாம் ஆண்டு.
அஞ்சாம் ஆண்டு. எந்த school?
J Jaffna central college.
Okay, குளப்படி போல. ஆ, இல்லை அல்ல, அச்சா அண்ணா அப்படித்தானே? சரி, இந்த தங்கச்சி பிடிக்குமா மற்ற தங்கச்சி பிடிக்குமா உங்களுக்கு?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரையும் பிடிக்கும். சரி, அப்பாவுக்கு ராஜராஜேஸ்வரன். அம்மாக்கு என்ன பேர்?
மயூரதி.
மயூரதி. அப்பா என்ன வேலை செய்கிறார்?
மேசன் வேலை.
மேசன் வேலை. அம்மா என்ன செய்கிறா?
வீட்டு வேலை.
வீட்டை இருக்கிறா. வீட்டை பேர் யாரெல்லாம் இருக்கணும்?
ரெண்டு தங்கச்சி.
ஓ, உங்களுக்கும் ரெண்டு தங்கச்சி இருக்குது. என்ன பேர் தங்கச்சிக்கு?
சிருஷ்டிகா.
ஆ,
மற்றவருக்கு ரித்திஷா.
ஓகே, அப்போ ரெண்டு தங்கச்சி, இதில் ரெண்டு தங்கச்சி, நாலு தங்கச்சி இருக்கு உங்களுக்கு. ஓ, ஆ, அஞ்சு தங்கச்சி இருக்கு. அப்போ பொறுப்பான அண்ணா அப்படியோ? என்னென்ன பட்டம் செய்ய தெரியும் அண்ணாக்கு?
டீ மாதிரி போட்டு செய்கிறது.
ஓகே, வேற?
சதுரம்.
சரி, அப்போ எல்லாமே செய்து தங்கச்சி கொடுத்தாச்சு அப்படித்தானே?
ஆ.
சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
பாட்டுப்பா.
சரி, பால்.
நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா. நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா. நிலா நிலா வந்தாச்சு, ஆமையா அரங்கே, ரயிலு வண்டி நின்னாச்சு, முயலின் கூடங்கே, சேவல் கோழி குடும்பத்தோடிங்கே. நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா. கண்ணு குட்டியே செல்ல குட்டியே, பாதை பார்த்து பயப்படுதே பூனை குட்டியே.
குரங்கு பார்க்கவே கரடி பார்க்கவே யானை மேலே ஊர்வலமாய் நாமும் போலாமே. அதோ பாரு சிங்கமே மானு துரத்துதே, காட்டுப்புலி காட்டுப்புலி வந்தாச்சு மானை ஒளிஞ்சுக்கோ, ஆடே ஓடு சிறுத்தை பார்க்குது, நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா, மைனா வந்தாச்சு குருவி வந்தாச்சு, கொய்யா பழம் தின்னு ரெண்டும் சேர்ந்து வந்தாச்சு, கொய்யா மரத்துல பழத்தை காணுமே, கிளி கூட்டம் நமக்கு முன்னே தின்னு போட்டாங்க, இப்ப என்ன பண்ணலாம் கொக்கை கேட்கலாம், மாந்தோட்டம் இருக்குதான் மணில் சொல்லுது, அதோ அங்கே பவளம் தெரியுது, நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா, நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா.
ஓகே, இப்போ நிறைய பறவைகள் நிறைய விலங்கெல்லாம் பாடி முடிச்சாச்சு தானே நாங்கள். இதில் எது பிடிக்கும் பிள்ளைக்கு? நிறைய
சிங்கம்,
சிங்கம் பிடிக்கும். பறவை?
மயில்,
மயில் மயில் பிடிக்கும்.
முருகனோட வாகனம்.
அச்சோ, அப்போ உங்களுக்கு முருகனை தான் பிடிக்கும் போல. அப்படியோ? ஏன் முருகனை பிடிக்கும்? நிறைய எத்தனை கடவுள் இருக்கு உங்கள்கிட்ட, என்னத்துக்கு முருகனை பிடிக்கும்?
எல்லா டான்ஸ்லேயும் என்ன தான் முருகனை வர்றேன்.
ஆட்டாடா, பார்த்தால நீங்களே முருகன் ஆயிட்டீங்களாப்பா. சரி, என்னென்ன பாட்டுக்கு முருகன் டான்ஸுக்கு போயிருக்கிறீங்க?
சின்ன சின்ன முருகன்.
ம், நினைக்கிறேன் அழகா முருகன் மாதிரி இருக்கிறதால பிடிச்சி பிடிக்கணும் போல முருகனுக்கு. என்ன வேறு என்ன பாட்டுக்கு? சரி, முருகன் போய் எப்படி நிற்பீங்க?
டான்ஸ் எல்லாம் கேட்கும்போது பின்னுக்கு இருந்து நடந்து வந்து முன்னுக்கு நிற்கிறேன்.
ம், வேலை எப்படி வைப்பீங்க, கை எப்படி வச்சிருப்பீங்க?
கை வேலை பொடி கை பொடி.
ஓகே, அப்போ எல்லாருக்குமே அருள் தருவீங்க. நான் என்ன கேட்டாலும் எனக்கும் தெரிவிங்களோ முருகா? ஆ முருகா, முருகாக்கு என்னவா வேற விருப்பம் படிச்சு?
இன்ஜினியர்.
இன்ஜினியரா? அப்போ அதுக்கு முன்னே நாங்கள் முருகன்கிட்ட கேட்டுருவோம் என்ன, அதெல்லாம் உண்ட வேஷத்தில் வாரணும், என்ன இன்ஜினியர் ஆக்கிடு முருகான்னு என்ன டெடியில் போட்டுட்டு வர வேண்டியதுதான். சரியே, என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸ் பிடிக்கும். சரி, முருகன் கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போவீங்க?
நல்லூர் கோயில்.
நல்லூருக்கு போயிருக்கிறீங்க. எந்தெந்த திருவிழாவுக்கு போக ஆசை நல்லூர்ல உங்களுக்கு?
தேருக்கு.
தேருக்கு. அச்சோ, வேறு?
இந்த திருவிழா பார்க்குறதுக்கு எனக்கு நிறைய பிடிக்கும்னா இந்த திருவிழா சூரம்போரும் பிடிக்கும், தேரும் பிடிக்கும்.
சூரன். ஆ ஆ
தேருக்கு போயிருக்கிறீங்களோ? நசிஞ்சு எல்லாம் வரையில அப்ப
அப்படிதான்.
அப்படித்தான். எங்க போய் யாரோட போவீங்க?
அப்பாவோட.
அப்பாவோட தான் போவீங்க. தங்கச்சி அக்கடையெல்லாம் நிப்பாட்டிட்டு நீங்க ரெண்டு பேரும் தான் போறதோ?
முதல்ல நாங்கள் போயிட்டு வந்து வருவோம். பேருந்து அவே வரினா பேருந்து அவையோட அப்பா போயிட்டு வருவேன்.
ஆ ஓகே. முதல்ல நாங்கள் முருகனை கொண்டே முருகனை காட்டிட்டு வந்துடுறது.
அங்கே பந்தெல்லாம் நிற்கிறது.
சரி
பேருந்து தங்கச்சியை கூட்டிகிட்டு போயிட்டு வரோம்.
சரி ஓகே. அப்போ உங்களுக்கு தேவாரம் பாட தெரியுமோ?
ஆ.
முருகன் பாட்டு என்ன தெரியும்? என்ன பாட தெரியுமா பிள்ளைக்கு?
வேலுண்டு. ஆ.
பாடி கேட்டுங்க பாப்போம்.
வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே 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 மனமே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே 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 மனமே.
ஓகே. முருகன் பாட்டுனா நிறைய பேர் பாடமாகி வச்சிருக்கிறது போல. என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
10 கோடு.
ஆ,
10 கோடு விளையாட்டு.
10 கோடு விளையாட்டு. அது என்னது 10 கோடு விளையாட்டு? என்ன செய்வீங்க அதுல?
10 பட்டி கீறிட்டு அதில் தலைக்கு மேலே வச்சுட்டு நடக்கிறேன் ஒற்றை கால்.
நடக்கிறது இல்லை, கிந்துறது. அதான் கெந்தி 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 போய் இருக்கிறது.
ஆ ஆ.
சரி ஓகே. யார் ஜெயிப்பீங்க?
சில நேரத்தில் எல்லாரும் தோத்துருவேன்.
ம்.
அது விழுந்துரும் கல்லுக்குள்ள.
ஆ விழுந்துடுமோ? இல்லைண்டா?
சில நேரம் ஒரு காண்டா ஜெயிச்சிருப்பேன். நான்
ஆ ஓகே. யாரோட விளையாடுவீங்க?
ரிஷி வந்தேன் ஸ்கூலில்.
இப்போ ஸ்கூலுக்கு போய் படிக்கிறீங்களா போல இருக்குதா?
இந்த விளக்கு
இந்த விளக்கு அப்போ சாப்பிட்றீல்ல. டுபிஷனை வீட்டு என்னென்னு கூப்பிடுவீனா?
இப்போதான் கூப்பிட்றேன்.
டுபிஷன் தான் டுபிஷன்டெல்லாம் கூப்பிடுறீல்ல.
ஆ.
எல்லாருமே முழு பேரை சொல்லி அப்படி அழகாக கூப்பிட்டுக்கிறது, அப்படித்தானே?
ஆ.
சரி, என்ன குழப்படி செய்வீங்க நீங்கள்? என்ன டுபிஷன் என்ன குழப்படி செய்வீங்க?
அம்மா சொல்ல வச்சு கேட்குறேன் சொல்கிறேன்.
அச்சோ என்ன செய்வீங்க? அம்மா அப்பா வந்து என்ன சொல்லொலி பேச்சு கேட்காம இருக்கிறது யாரும்?
இல்லை.
என்னத்துக்கு சொல்வழி பேச்சு கேட்காம அடி வாங்கியிருக்கிறீங்க?
விளையாடுறதில்ல.
முருகன் எல்லாம் இப்படி செய்தா நாங்கள் என்ன செய்யலாம் அப்ப? ஆ முருகா, முருகன் செய்தானேன்னு நானும் இல்லை அப்படி செய்ய வேண்டி வந்துடும் பிறகு. அப்படி இல்லையே? சரி, ஓகே. இப்போ என்ன கதை சொல்லுங்க பாப்போம். என்ன கதை சொல்ல போறீங்க?
புலிக்கதை.
சொல்லுங்க.
ஒரு நாட்டில் ஒரு அப்பாவும் அம்மாவும் பிள்ளையும் வாழ்ந்து வந்தனர். அப்படிங்கும்போது அவருடைய அப்பா வந்து ஆடு மேய்க்கிறவர். அப்போ ஒரு நாள் அவருடைய அப்பா ஊருக்கு போயிட்டார். அப்போ அவருடைய மகன்தான் ஆடு மேய்க்கணும். அப்போ ஆடு மேய்க்க போயிருக்கும்போது ஒவ்வொரு நாளும் புலி வருது புலி வருதுன்னு சொல்லும்போது மூன்றாவது நாள் புலி வருதுன்னு சொன்னபோது ஒருத்தரும் வரவில்லை. அதனால் உண்மையான புலி வந்து ஆட்டுக்குட்டியை சாப்பிடு.
அவர் வந்து முதல் நாள் அவருக்கு பொழுது போக இல்லையா, அப்பா ஆடு மேய்க்க விட்டுட்டாரே அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன செய்திருக்கிறார், சும்மா வந்து புலி வருது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னு ஊர் மக்கள் எல்லாருமே என்ன செய்திருப்பினோம், ஓடி வந்துச்சு நம்ம அந்தண்டும் புலி வரையிலையாம்.
புலி
அடுத்த நாளும் அப்படி செய்ய, அப்ப இவனுக்கு வேலை இதுதானே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையா புலி வரைக்குள்ளையும் வரையில.
வரையில
அப்ப அதால வந்து இந்த ஆடு மாடு எல்லாத்தையும் புலி சாப்பிட்டு போட்டுதாம்.
சாப்பிடு.
அப்ப நாங்கள் என்ன செய்யணும், போய் சொல்லலாமோ, ஏமாத்தலாமாரு?
இல்லை இல்லை.
ஏமாத்தினா இப்படித்தான் வரும் என்ன, உங்களுக்கு யாருமே அந்த டைம் ஹெல்ப் பண்ண மாட்டாங்கள். நீங்க யார் ஏமாத்தி இருக்கிறீங்க? ஆ, அம்மாவை என்ன செய்வீங்களா அம்மாக்கு?
அம்மா தேங்காய் தெரிய கொடுக்குறேண்ணா.
அச்சோ, ஒரு அப்ப பொறுப்புள்ள அண்ணா தான். அம்மாவுக்கு தேங்காய் திருவி கொடுக்கறது, தங்கச்சியாக்களுக்கு பட்டமெல்லாம் செய்து கொடுக்கறது. சரி, பாடம் சொல்லி தரத
அம்மா
அம்மா நீங்க சொல்லி கொடுக்க மாட்டீங்களா தங்கச்சிக்கு?
கொடுக்குறேண்ணா.
கொடுப்பீங்க. எந்த தங்கச்சிக்கு நிறைய சொல்லி கொடுப்பீங்க?
என்னோட தங்கச்சிக்கு வீட்டு இருக்கிறனால சொல்லிக் கொடுப்போம். எதுவும் டவுட் ஒன்று வந்து கேட்டான்ட்டு சொல்லிக் கொடுக்குறேண்ணா.
அடடா, சரி. அப்ப அதுக்கேற்ற மாதிரி அண்ணாவும் படிக்கணும் வடிவா. நூடுல்ஸை சாப்பிட்டு சாப்பிட்டா படிக்கிறது ஒன்றும் ஞாபகம் நிற்காது அண்ணா. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து ரெண்டு குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கணும். அந்த ரெண்டு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.